வணக்கம் வணக்கம் வணக்கம். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே சிறந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து செல்வங்களும் அனைத்து யோகங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இன்றைய தினம் ஆவணி மாத பலன்கள். ஆவணி மாத பலன்கள் ஆவணி ஒன்று முதல் ஆவணி முப்பத்தொன்னு வரை இருக்கக்கூடிய ஆவணி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன பலன்கள், என்னென்ன பிரச்சனைகள், உங்களுடைய கடந்த கால கடந்த காலம் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தீர்கள், அதை பற்றி கொஞ்சம் பேச போகிறோம். அப்ப இப்ப என்ன நடக்க போறது, இனி என்ன நடக்க போகும், இப்ப என்ன நடக்குது, இனி என்ன நடக்க போகும் அப்படின்றத நம்ம தெளிவா இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து இருக்கிறீர்கள்? ஏங்க கேட்குறீங்க? பிள்ளை படிச்சாங்க, நல்லா தாங்க படிச்சாங்க, அவனுக்கு ஒரு வேலை இல்லை. ஆனால் நன்றாக கவனிங்கள், உங்க பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்க போறது இந்த ஆவணி மாதத்துல. இன்னொரு பிரச்சனையே என்ன, எத்தனை வருஷம் தாங்க என் பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கறது? அந்த ஆவணி மாதம் உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் முடியக்கூடிய மாதம். ராத்திரி பகலும் பாடுபடுறார் என் வீட்டுக்கார். காசு எவ்வளவோ போட்டார், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா ஏதாவது பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் அவரை போட்டு பாடாப்படுத்துறதுக்கு எவ்வளவோ நட்டம் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு நாங்க என்ன பண்றது தெரியல. இல்ல ஃபேக்டரி எடுத்து மூடிறதா, தொழில் நடத்தலாமா தெரியல. நிச்சயமாக செய்கின்ற முதலீடுக்கு அதிக லாபம் தரக்கூடிய ஆவணி மாதமாக அமையப் போகின்றது. அந்த கவலையும் விடுங்க. இதோட இன்னொரு பிரச்சனை இருக்குங்க. சொத்து பத்திரம் முடிக்க எல்லாம் தயார் ஆயிட்டோம். மூணு மாசத்துக்கு முன்னாடி இன்னும் போச்சு அந்த சொத்து முடிக்க முடியாம.
ஏன் கேட்குறீங்க? கூட பிறந்ததுகளே இடையூறு ஆகி போச்சுங்க. அவன் தேவையில்லாம அதிக காசு கேட்கிறேன். அந்த சொத்தை முடிக்க விடாம என்னென்ன செய்யணுமோ அத்தனை பண்ணிட்டான். அந்த பிரச்சனையும் முடிய போகுது. ஒரு கடனை கடனை வாங்கி ஒரு சொந்த தொழில் வைக்கலாம்னு ஒரு லோன் சாங்ஷன் ஆகி பணம்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த தொழில் வைக்கிறதுக்குள்ள தொழில் ஆரம்பிக்க முடியாமல் நின்று போச்சு. இந்த ஆவணியில பிளான் பண்ணியிருக்கோம், நிச்சயமா நடக்கும். இப்ப ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆவணி மாதம் என்பது சூரியன் சிம்மத்தில் ஆட்சி வருகின்ற ஒரு மாதம். ஆட்சி மட்டுமல்ல, சூரியனாகப்பட்டவன் ஒரு ஒளி கிரகம். சூரியனாகப்பட்டவன் ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு ஒளி கிரகம். அரசாங்க பதவி, அரசாங்க உத்தியோகம், அரசாங்க பதவி, அதிகாரத்துவம் வாய்ந்த அரசாங்க உத்தியோக பதவியை தரக்கூடிய ஒரு சூரியனாகப்பட்டவன், அரசு உத்தியோகம் தரக்கூடிய ஒரு சூரியனாகப்பட்டவன். ஆமாங்க, என் பிள்ளைக்கு நிறைய அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா கிடைக்கல, கிடைக்கும், இந்த ஆவணி மாதம் கிடைக்கும். ஆவணி மாதத்தில் ஆட்சி பெறுகின்ற சூரியன் அநேகருடைய வாழ்க்கையில் ஆவணி மாதம் ஒரு அதிரடி யோகம் ஏற்பட போகின்றது. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அவரவர் செய்கின்ற தொழிலில் சிறந்து உயர்ந்து பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய, அவர் செய் அவர் அவர்கிட்ட போனாதான், அவர்கிட்ட அவர் கடைக்கு போனால் அவர் செய்கின்ற தொழில், அவர் கடைக்கு போனால் தான், அவர்கிட்ட வாங்கினா தான் எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பேரும் புகழும், உலகம் பூரா பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் தொழில் அபரிதமான ஆச்சரியமான முன்னேற்றம் ஒரு அடைகின்ற ஒரு ஆவணி மாதம், தொழில் சிறக்கின்ற ஒரு ஆவணி மாதம், வாஸ்து உருவாகின்ற நிறைய வீடுகள் கட்டக்கூடிய ஒரு ஆவணி மாதம், புதுமனை புகுவிழா நடத்தக்கூடிய ஒரு ஆவணி மாதம். வீடு எப்படி கட்டிவிட்டோங்க, ஓரளவு முக்க ஒரு முடிச்சுட்டோம். அந்த அந்த பால் காய்ச்ச முடியல, பாலை காய்ச்சிடலாம் ஆவணி மாதம், பால் காய்ச்சிடலாம். ஒரு கடைசி லோனு சாங்ஷன் ஆகாமல் நிற்கிது. அந்த கடைசி லோனு கைக்கு வந்தால் தான் ஃபினிஷிங் வேலை பார்க்க முடியும். ஆயிரம் என்ன கவர்மெண்ட்டுக்குரிய ஒரு சூரியன் அரசாங்கத்துக்குரிய கவர்மெண்ட் லோன் போட்டிருப்பீங்க, அந்த லோன் பாக்கி பணம் வந்து சேர்ந்துடும்.
அநேக அநேகருடைய வாழ்க்கையை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற ஒரு ஆவணி மாதம். உங்க தலையெழுத்த பிரம்மன் எழுதியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன யோகம் அப்படின்றத உங்க தலையெழுத்துல எழுதியிருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையெழுத்து, ஒவ்வொரு யோகம். அப்ப உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை அழகா ஒரு டைம், ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி, கீழே நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி ஒரு அரை மணி நேரம் டயத்தை ஒதுக்குங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய யோகம் என்ன இருக்கு, பிரம்ம என்ன தலையெழுத்தை எழுதியிருக்காரு, பிரம்ம என்னதான் தலையெழுத்து எழுதியிருக்காரு பார்ப்போம். உங்கள் வாழ்க்கை ஆவணியில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக ஏற்படும். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். அமைதியா, பொறுமையா, தெளிவா, உலகத்துல இப்படி ஒரு விளக்கம் எங்கேயுமே நான் கேட்டதில்லை அப்படின்னு நீங்க எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியதா இருக்கணுமே தவிர நல்ல ஆளை பார்த்தோம்டா அப்படின்னு வேதனைப்பட்டுறக்கூடாது. சரிங்களா? சிறப்பான முறையில் பார்க்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க, கீழே நம்பர் இருக்குங்க. இப்போ நம்ம ஆவணி மாத பலன்களை தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? தெளிவா எல்லாருக்கும் பார்ப்போம். ஆவணி மாத பலன்கள் மகர ராசிக்கு. மகர ராசி நேர்களே, அற்புதமான இந்த ஆவணியில் அதிரடி யோகம், அதிரடி யோகமாக அதிர்ஷ்டத்தை கொட்டி தருகின்ற யோகமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. மனதில் நினைத்த காரியமெல்லாம் வெற்றி அடையக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் இடத்தின் அதிபதி, காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் இடத்தின் அதிபதி உங்களுக்கு எட்டாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற, ஆவணியில் ஆட்சி பெறுகின்ற சூ சூரியன், மேலும் ஞானகாரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சூரியன். இதுதான் ஆவணி மாதத்தின் மிகப்பெரிய சிறப்பு. ஒரு ம முக்கியமாக வந்து தை மாதத்தை எதிர்பார்ப்பாங்க, அடுத்து சித்திரையை எதிர்பார்ப்பாங்க, வைகாசி மிகப்பெரிய ஆர்வத்தோடு எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதுக்கு அடுத்தப்பல சூரியன் உலகத்தை உலகத்தில் அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒளி கிரகம், உலகத்திற்கு ஒளி தரக்கூடிய கிரகம், ஒளிமயமான வாழ்க்கையை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பேரும் புகழும் இன்னாரா அப்படின்னு எல்லாருக்கும் அடையாளம் காண்பிக்கப்படுகின்ற ஒரு மனுஷனை உலகத்திற்கு அடையாளம் அடைய ஒரு மனிதனை அடையாளம் காட்டுகின்ற ஒரு கிரகம்தான். பேரும் புகழோடு அடையாளம் காட்டுகின்ற ஒரு அரசியலா, ஒரு செய்கின்ற தொழிலா, ஒரு சொந்த தொழிலா, ஒரு தொழிலதிபரா, ஒரு நிர்வாகமா, ஒரு அரசியலா, இப்படி ஒரு ஒரு மனிதனை வந்து அடையாளம் காமிக்கப்படுகின்ற, பிரபலமாக்கப்படுகின்ற, பேரும் புகழும் தருகின்ற ஒரு கிரகம்தான் சூரியன். அவர் ஆட்சி வருகின்ற மாதம் தான் ஆவணி மாதம். அப்படிப்பட்டது எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது கூட்டு முயற்சி, எதிர்பாராத அதிர்ஷ்டம், யாருக்கு? மகர ராசிக்கு எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம். எட்டாம் இடம் வந்து பணபரஸ்தானம். மகர ராசிக்கு எட்டாம் இடம் பணபரஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சூரியனால் அரசாங்கத்தால் நன்மை, ஒரு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஒரு உத்தியோகம் கிடைப்பது, மருத்துவத்துறையில் சாதிப்பது, சிட்ஃபண்ட் கமிஷன் தொழில் செய்வது, அதே நேரத்தில் பூமிகளால் நன்மைகள் பெறுவது, நல்ல பதவிகளால் நல்ல யோகத்தை அணிவிப்பது என்று சொல்லக்கூடிய ஒரு எட்டாம் இடம் என்பது மிகப்பெரிய பணபரஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருப்பதால் நன்மைகளும் உயர்வுகளும் உயர்ந்த வருமானங்களும் முன்னேற்றமும் நல்ல பதவிகளும் நல்ல வியாபாரங்களும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்பட்டே ஆகணும், நடந்தே ஆகணும். இதற்கு உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சரியாக இருக்க வேண்டும். இந்த தற்கா இந்த கிரக அதாவது கோச்சார கிரகத்தோடு உங்க ஜாதக கிரகங்களும் சம்பந்தப்பட்டும் சம்பந்தப்படும் பொழுது நிச்சயமாக உங்க வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு செல்லும். அதுக்காகத்தான் பிறந்த ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கிறணும். ரெண்டையும் அப்படி சேர்க்கும் போது எந்த அளவுக்கு நீங்க சிறப்பா இருப்பீங்க அப்படின்றது தெளிவா தெரியும். புரிஞ்சுட்டீங்களா? அப்புறம் கீழே ஒரு நம்பரை நோட் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதனையா, நீங்க ஒரு சாதனையாளராக போறீங்க, உங்க திறமைகள் எந்த அளவுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சாதிக்கக்கூடிய ஒரு யோகத்தை தரப்போகுது, உங்களை ஒரு பிரபலமான ஆளா ஆக்க போதா, இல்லை ஏற்கனவே பிரபலமானது மேலும் பல உயர்வுகளை அடைய போதா, ஏ ஒரு பிரான்ச் இன்னொரு பிரான்ச் இன்னொரு பிரான்ச் இன்னொரு பிரான்ச் இப்படி போட்டுட்டே இருக்க போறீங்களா? அப்படி போடும்போது உலகப்புறம் பிரபலமாகக்கூடிய நிலை. அதே போல உங்க திறமைகள், உங்கள் உடல், உங்க உழைப்பு, உங்க முன்னேற்றம், உங்கள் உடலுடைய திறமைகள் அனைத்தும் உலகம் முழுவதும் உங்களை அடையாளம் காட்டக்கூடிய யோகத்தை தரக்கூடியவனும் இதே சூரியன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக சினிமா துறையாக இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கத்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் உலகமெல்லாம் உலகமெங்கும் உங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆவணி மாதத்துடைய சூரியன் ஆட்சி வருகின்ற ஒரு மாதம்தான். அப்படிப்பட்ட யோகம் நிச்சயமாக ஏற்பட போகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அடுத்ததாக உங்கள் மகர ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் ஏழில் இருக்கும்போது என்ன நடக்கும்? திருமணம்.
நிறைய பேருக்கு ரெண்டாம் திருமணம் நடக்க போகுது மகர ராசிக்காரவங்களுக்கு. நிறைய பேர் காதல் திருமணம் நடக்க போகுது. எழுதி வச்சுக்கோங்க, காதல் திருமணம், காதல் திருமணம் நடக்கும். ரெண்டாம் திருமணம் நடக்கும், ரெண்டாம் திருமணம் நடக்கும், நிச்சயமா நடக்கும். மகர ராசிக்காரங்க நிறைய பேருங்க ஒரே ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரே ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தை செக் பண்ணி பாருங்க. பிள்ளைங்க பிறக்க போனா ரெட்டை குழந்தை பிறக்கும். ரெட்டை குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு குழந்தைகளுக்கு. ரெட்டை குழந்தைகள், நல்ல திருமண யோகங்கள், இரண்டாம் திருமணங்கள் நிச்சயமா நடக்கும். எழுதி வச்சுக்கோங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா காலச்சக்கரத்தின் காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் அதிபதி அந்த நான்காம் இடத்தில் நான்காம் இடத்தில் சுகம் சந்திரன் தன்னுடைய சுகஸ்தானம் பெறக்கூடிய இடத்தில் அந்த மேச ராசிக்கு மேச ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம். அதே போல மகர ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சுகஸ்தானம் பெறுகின்ற இடத்தில், அது சந்திரனுடைய இடத்தில் சுக்கிரன் ஐந்தாம் அதிபதியாக ஏழாம் இடத்தில் இருந்து ஆறாம் அதிபதி மேலும் சேர்ந்திருந்தால் மனைவி ஒரு ஆணையிடம் அதிகாரம் சம்பந்தப்பட்ட மனைவியாக ஒரு பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் ஒரு அதிகாரம் வாய்ந்த ஆணையிடம் அதிகாரம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் பெறுவதற்கு, அப்படிப்பட்ட ஒரு கணவனை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே நடந்த திருமண வாழ்க்கை முறிவு ஏற்பட்டு அதை டைவர்ஸ் ஆகிட்டு இன்னொரு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? நிச்சயமாக. ஏனென்றால் ஒன்பதாம் அதிபதியாக வருகிறார். யார்? புதன் வந்து புதன் அங்க இருக்கார். புதன் வந்து சுக்கிரன் எடுக்கிறார். ஒன்பதாம் இரண்டாம் திருமணம் நிச்சயமாக ஏற்படும். சிலருக்கு இரண்டாம் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு, எட்ட குழந்தையும் பிறக்கும், அதே நேரத்துல ரெண்டாவது திருமணம் நடக்கும், அதே நேரத்துல இரண்டாவது குழந்தையும் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆவணி மாதம். புரிஞ்சுட்டீங்களா? இத்தனை யோகங்களும் சிறப்பு பெறுகின்றது மகர ராசிக்கு. சரிங்களா? உங்களுடைய தனிப்பட்ட இது வந்து பொது பலன், ஏற்கனவே சொல்லிட்டேன். இதெல்லாம் சரியா நடக்க போதா அப்படின்னா உங்களுடைய தற்காலிக இந்த கோச்சார பலன்களுக்கும் உங்க ஜாதகத்துக்கும் சம்பந்தம் இருக்கணும். சம்பந்தம் இருந்தாதான் நான் சொல்றது அப்படியே நடக்கும்.
ஆகவே தான் ஜனன ஜாதகத்தையும் ஒரு பார்த்துக்கிறணும், உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிறணும். என்ன சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய பிரம்மனால் உருவாக்கப்பட்ட உங்கள் தலையெழுத்து, பிரம்மனால் உங்கள் தலையில் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திர முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. இதில் நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. ஒரு அமைதியான ஒரு தெளிவாக ஒரு டயத்தை ஒதுக்குவோம். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் சந்தேகங்கள், உங்கள் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், பதவி பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள், வீட்டில் மற்றவங்களுடைய ஆதரவுலாம் எப்படி இருக்கு, தாய் தந்தைகளுடைய ஆதரவு நல்லா இருக்கா, இல்லை சகோதர ஆர்வலால் நன்மைகள் இருக்கா, இல்லை நண்பர்களால் யோகத்தை பெறக்கூடிய யோகமா அப்படின்றது தெளிவாக பார்க்கலாம். ஒரு டைம் மட்டும் ஒதுக்கணும். எந்தவித தொந்தரவுலாம் ஒரு டயத்தை ஒதுங்க. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. திருப்தியா உலகத்தில் இப்படி ஒரு உலகத்தை நாங்கள் எங்கேயுமே கேட்டது இல்லைங்கன்னு சொல்லணும். என்னத்த சொன்னாரு அப்படின்னு அதிருப்தி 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 வந்துருக்கிறார், அதிருப்தி வந்துடக்கூடாது. சரி, பரவாயில்ல. வாழ்க வளமுடன். நிச்சயமாக உங்கள் எதிர்காலம் சிறக்கும், நன்றாகவே இருப்பீர்கள். கீழே மேலும் ஒரு நல்ல நேரத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.